ரைட், சரி சரி.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين،
அமைதி அமைதி.
والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فيقول الله سبحانه وتعالى في كلامه العزيز وفرقانه المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே தொடர் வகுப்பாக சூரத்துல் ஹாக்கா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஹாக்கா என்கின்ற இந்த கண்ணியமிக்க சூரா பல்வேறு படிப்பினைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு சூறாவாக அமைந்திருக்கிறது. அல் குர்ஆனிலே அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய இந்த சூரா ஐம்பத்தி இரண்டு வசனங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு சூரா. மக்காவிலே இறக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சூரா தான் சூரத்துல் ஹாக்கா என்று சொல்லப்படக்கூடிய இந்த சூரா. சூரத்துல் ஹாக்காவை பொறுத்தவரையில் இதற்கு சூரத்து சில்சிலா, அதே போன்று சூரா அல் வாஇயா இப்படியான பெயர்களை கொண்டும் அழைத்திருக்கிறார்கள். வாஇயா என்கிறது இந்த சூறாவிலே வரக்கூடிய ஒரு சொல். அதனால் அந்த சொல்லை பாவித்து சிலர் இந்த சூறாவுக்கு அப்படி ஒரு பெயரை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இந்த சூறாவிலே சில்சிலா என்கின்ற வார்த்தையும் பாவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதிகமாக பாவனையிலே நிறைய அறிஞர்களுடைய புழக்கத்திலே இருக்கக்கூடிய பெயர் தான் அல் ஹாக்கா என்று சொல்லப்படக்கூடிய பெயர்.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, அந்த அடிப்படையில் சூரத்துல் ஹாக்கா என்கின்ற இந்த சூறாவுக்கு ஹாக்கா என்கின்ற பெயர்தான் மிக பிரபலமான ஒரு பெயர் என்பதை நாங்கள் இந்த இடத்துல புரிந்து கொள்ளலாம். ஒரு பலவீனமான ஒரு செய்தியில் வருகிறது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சூறாவினுடைய அழகையும் ஓசையையும் கேட்டுத்தான் இஸ்லாத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தது என்ற ஒரு செய்தி வருகிறது. ஆனால் அது பலவீனமான செய்தி என்றாலும் கூட அவ்வளோ அழகான ஒரு சூரா. அல் ஹாக்கா மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா கஸ்ஸபத் சமூது வஆதும் பில் காரிஆ. அது முடிகிற ஃபவாசில்கள், முடிகிற ஓரங்கள் எல்லாமே ஒரே மாதிரியான ஓசைகளோடு முடிவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே மிக அழகாக ஓதுவதற்கு மிக அழகான ஏனைய சூறாக்களை போன்ற இனிமையான ஒரு சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா பயங்கரமான விஷயங்களை சொல்லி காட்டுகிறான். நாங்கள் அந்த வசனங்களை ஓதுகின்ற பொழுது கூட அந்த ஓசையில் கூட அந்த பயங்கரம் இருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த சூறாவை நீங்கள் கேட்டு பார்த்தீர்களே இருந்தால் அந்த சூறாவினுடைய ஓசையே எங்களுக்கு ஒரு ஈர்ப்பை தரும், உள்ளத்தை ஈர்த்து எடுக்கும். அந்த அளவுக்கு அந்த சூறாவினுடைய ஓசை அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். அவ்வளோ அழகான இந்த சூறாவில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்கிறான் என்பதை ஒவ்வொரு வசனங்களாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களை, ஆரம்பமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சூறாவை எப்படி ஆரம்பிக்கிறான் என்றால் அந்த பெயரை கொண்டே ஆரம்பிக்கிறான். அல் ஹாக்கா என்கிற பெயரை கொண்டே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். சூறாவுக்கு முன்னுரை ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இப்படி ஒரு நிகழ்வு நடக்க போகிறது, அதன் பெயர் அல் ஹாக்கா என்று அல்லாஹு தாலா சொல்லாமல், முத்தாய்ப்பான முன்னுரைகளெல்லாம் பேசாமல் நேரடியாகவே அல்லாஹு தாலா அந்த சொல்லை உச்சரிக்கிறான். அல் ஹாக்கா என்ற வசனத்தை, அந்த சொல்லையே அல்லாஹு தாலா ஒரு தனி சொல் இது. அதனுடைய கருத்து அடுத்த சூரா அடுத்த வசனத்தில் தான் முடிவடைகிறது. அல் ஹாக்கா மல் ஹாக்கா என்கிற இரண்டாவது வசனத்தில் தான் இந்த முதலாவது வசனம் போய் முடிகிறது. ஆனால் அல்லாஹ் இதை சொல்வதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன புரிகிறது என்றால், அல் ஹாக்கா என்பதே ஒரு அடையாள பெயர் மாதிரி அல்லாஹு தாலா இந்த சூறாவை ஆரம்பிக்கிறான்.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, ஹாக்கா என்பது ஹக்குன் என்ற சொல்லை அடியாக கொண்டு வரக்கூடிய ஒரு சொல். ஹக்குன், ஹக்குன் என்றால் என்ன? உண்மையானது, நிச்சயமானது, யதார்த்தமானது. நிறைய அல் குர்ஆன் வசனங்களை நாங்கள் பார்த்தோமே இருந்தால் ஹக்குன் என்கிற வார்த்தை பாவிக்கப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனில் ஏராளமான இடங்களிலே அல்லாஹு தாலா ஹக்குன் என்ற வார்த்தையை பாவிக்கிறான். ஆனால் இந்த சூறாவில் மாத்திரம்தான் ஹாக்கா என்ற சொல் பாவிக்கப்பட்டிருக்கிறது. முழு குர்ஆனை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த உண்மையானது என்ற சொல்லை காட்டக்கூடிய வார்த்தை அல்லாஹு தாலா ஹக் என்ற சொல் சார்ந்து பாவிக்கின்ற பொழுது இந்த சூறாவில் மாத்திரம்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த வார்த்தையை பாவித்திருக்கிறான். அல் குர்ஆனில் வேறு எங்கும் அல் ஹாக்கா என்ற சொல் இடம்பெறவில்லை, உண்மையானது என்பதை சுட்டி காட்டுவதற்காக. அந்த அடிப்படையில் இந்த சொல் மிக விசேடப்படுகிறது சகோதரர்களே. அப்ப முதலாவது கருத்து என்னவென்றால் அல் ஹாக்காவுக்கு உண்மையாக, நிதர்சனமாக, நிச்சயமாக நிகழக்கூடியது என்பது அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. மறுமை நாள் என்பது நிச்சயமாக நிகழும். ஏனென்றால் மக்கத்து முஷ்ரிக்குகள் யௌமுல் பஅத்தை மறுத்து கொண்டிருந்தார்கள். மீண்டும் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை அவர்கள் மறுத்து கொண்டிருந்தார்கள். அதனால் அந்த மறுப்புரைக்கு மறுக்கும் விதமாக அல்லாஹு தாலா, நீங்கள் மறுக்கிறீர்கள், ஆனால் உண்மையாக அது நிகழும், அது நிகழும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சூரத்துல் அன்பியா தொண்ணூத்தி ஏழாவது வசனத்திலே ஹக்குன் என்ற வார்த்தையை பாவித்து அல்லாஹ் மறுமை நாளை சொல்கிறான். எப்படி அல்லாஹு தாலா சொல்கிறான்? வக்தரபல் வஅதுல் ஹக்கு, வாக்களிக்கப்பட்ட அந்த உண்மையான நிகழ்வு நெருங்கிவிட்டது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப அந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன பாவித்திருக்கிறான்? ஹக்குன் என்ற வார்த்தையை பாவித்திருக்கிறான். அப்ப அல் ஹாக்கா என்பது நிச்சயமாக உண்மையாக நிகழும் என்ற ஒரு அர்த்தத்தில் அது பாவிக்கப்படுகிறது, உண்மையாக நிகழும். இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, நாங்களே சொல்லுவோம் உரிமைகள் என்று சொல்லுவார்கள். ஹுகூக், அது மனுஷனுடைய ஹக்கு இது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இது வர்ற ஹக்கு, அதை ஹுகூக் என்று சொல்லுவார்கள். ஹுகூக்குல் ஐபாத், ஹுகூக்குல்லா அப்படின்னு நாங்கள் சொல்லுகிறோம். ஹுகூக் என்றால் மனிதர்களோடு சம்பந்தப்படுகின்ற பொழுது மனிதர்களுடைய உரிமைகள். அப்ப ஹாக்கா என்பது மறுமை நாளில் ஒவ்வொருவரும் தங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாள். அந்த அர்த்தமும் அல் ஹாக்கா என்ற இந்த சொல்லுக்கு இருக்கிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், லதுஅத்துன்ன ஹுகூக், அங்கேயும் ரசூலுல்லாஹ் என்ன வார்த்தையை பாவிக்கிறார்கள்? ஹுகூக், ஹக் என்ற அந்த வேர் அந்த அடிச்சொல்லிலிருந்து வரக்கூடிய வாசகத்தை ரசூலுல்லாஹ் பாவிக்கிறார்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் மறுமை நாளில் உங்களுக்குரிய ஹக்குகள் வழங்கப்படுவீர்கள், உங்களுக்குரிய ஹக்கு உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கொம்பில்லாத ஒரு ஆடு, கொம்பு இருக்கக்கூடிய ஒரு ஆடு கொம்பில்லாத ஆட்டுக்கு குத்தினால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த ரெண்டையும் ஒன்று சேர்த்து பழி தீர்த்து விட்டுத்தான் அல்லாஹு தாலா கதையை முடிப்பான் என்கிற அந்த செய்தி நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொரு அடியார்களும் அவர்களுக்கான ஹக்கு உரிமைகள் அந்த நாளில் வழங்கப்பட்டே தீரும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் என்றால், ஹத்த தர்ரா, தர்ரா என்கிறது இப்னு கத்தீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிற மாதிரி சின்ன எறும்புடைய அளவுக்கு உங்களுடைய உரிமைகள் இந்த உலகத்தில மிச்சம் இருந்தாலும் மறுமை நாளில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்கான கணக்கை தீர்ப்பான். அப்ப இந்த உலகத்துல எங்களுக்கு கிடைக்காம போன ஹக்குகள் எல்லாம் மறுமை நாள்ல கிடைக்கும். அப்ப அதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான், அல் ஹாக்கா, உங்களுக்குரிய தகுதியான அனைத்து உரிமைகளும் அந்த நாளில் கிடைக்கும், அப்படியான ஒரு நாள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகிற அமைப்பில் இந்த வசனம் அமைந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அதைத்தான் ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. அவங்க தர்ரத் என்ற வார்த்தை பாவிக்கப்படுகிறது. அதுதான் ரசூலுல்லாஹும் அந்த ஹதீஸிலே தர்ரத் என்று சொன்னார்கள். அப்ப சின்ன விஷயமா இருந்தாலும் கணக்கு தீர்க்கப்படுகிற அந்த நாள் வரும் அப்படிங்கிற அர்த்தத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் ஹாக்கா என்கிற அந்த வாசகத்தை பாவித்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இரண்டாவது பாருங்கள், அல் ஹாக்கா என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு மல் ஹாக்கா, ஹாக்கா என்றால் என்ன, நிச்சயமான அந்த நிகழ்வு என்றால் என்ன என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த கேள்வியினுடைய அர்த்தம் என்னவென்றால், அது எவ்வளவு பயங்கரமான ஒரு விஷயம் என்பது உங்களுக்கு தெரியுமா என்ற அர்த்தத்தில் தான் அந்த கேள்வி அல்லாஹு தாலா கேட்கிறான். நாங்க பயங்கரமான ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு என்ன சொல்லுவோம் என்றால், அது எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமான்னு கேட்போம். இப்போ சுனாமியை அனுபவித்தவர்கள் என்ன செய்வார்கள், இன்னொரு ஜெனரேஷனுக்கு சொல்லி காட்டுகின்ற பொழுது சுனாமி என்பது எவ்வளவு பெரிய ஒரு கோர ஆபத்து என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்பார்கள். அந்த மனித பாஷையிலேயே அல்லாஹு தாலா புரிய வைக்கிறான். அல் ஹாக்கா, நிச்சயமான நிகழ்வு அது, நிதர்சனமான நிகழ்வு அது. மல் ஹாக்கா, அந்த நிதர்சனமான நிகழ்வு என்றால் என்ன?
அப்ப அந்த கேள்வியினுடைய அர்த்தம் அத்தஹ்வீல். தஹ்வீல் என்று சொன்னால் அதனுடைய பயங்கரத்தை சுட்டிக்காட்டுவதற்காகத்தான் அந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அல் குர்ஆனில் பல வகையில் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. இங்கு உள்ள கேள்வி என்னவென்றால் அதனுடைய பயங்கரத்தை சுட்டிக்காட்டுவதற்காக, தஹ்வீல் என்று சொல்வார்கள், பயங்கரத்தை சுட்டிக்காட்டுவதற்காக, அதன் வலுப்பத்தை சொல்லி காட்டுவதற்காக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இரண்டாவதாக கேட்கிறான், மல் ஹாக்கா, ஹாக்கா என்பது என்ன என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இப்பொழுது இந்த வார்த்தை எத்தனை தடவை உச்சரிக்கப்பட்டு விட்டது? இரண்டு தடவை உச்சரிக்கப்பட்டு விட்டது. இப்ப நாங்க ஏற்கனவே ஒரு விஷயத்தை முன்னால சொன்னோம் என்றால் இரண்டாவதாக அது எப்படிப்பட்டதுன்னு தான் கேட்போம். சுனாமி எப்படி என்று சொல்லிவிட்டு அது எப்படிப்பட்டதுன்னு தான் கேட்போம். ஆனா அல்லாஹு தாலா அதே வார்த்தையை மீண்டும் சொல்லுகிறான். அப்ப இதுல இருந்து எங்களுக்கு என்ன வழங்குகிறது? ஒரு சொல்லை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் சொன்னால் அதனுடைய முக்கியத்துவம் இன்னும் வெளிப்படுகிறது. எங்க அல்லாஹு தாலா சொல்லுற மாதிரி அல் காரிஅத்து மல் காரியா, மீண்டும் அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆனால் அதிசயம் என்னவென்றால் மூன்றாவது வசனத்தை பாருங்கள். மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தாலா என்ன கேட்கிறான்? வமா அத்ராக மல் ஹாக்கா. திரும்பவும் அல்லாஹு தாலா அதே வாசகத்தை உச்சரிக்கிறான். அல் ஹாக்கா என்றால் என்ன என்று உமக்கு அறிவித்தது எது என்றால் அர்த்தம் உங்களுக்கு அதனுடைய அந்த பயங்கரத்தை சொல்லி முடிக்க முடியாது. அன் ஹகீகத்தி யௌமில் கியாமா, மறுமை நாளுடைய அந்த யதார்த்தத்தை மனிதர்கள் தங்களுடைய சாதாரண